இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் திருவசனம். தந்தை என் மீது அன்பு செலுத்துகிறார், ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கின்றேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்கின்றேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித கோலட் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேச ஜெபித்துக் கொள்வோம். இந்த தவக்காலத்தில் கொஞ்சம் முயற்சி எடுத்து கண் விழித்து இயேசுவின் பாடுகளை தியானியுங்கள். சிலுவை பாதையை தினமும் ஜெபியுங்கள். அது நிச்சயம் நமது வாழ்க்கையில் மாற்றத்தை, ஆசிர்வாதங்களை கொண்டு வரும். சரி, இன்றைய வசனம் கூறுகிறது, தந்தை என் மீது அன்பு செலுத்துகிறார், ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கின்றேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்கின்றேன் என்பதாய். இயேசு இந்த உலகத்தில் பிறந்தது உண்மை. இயேசு வாழ்ந்தது உண்மை. புதுமைகள் பல செய்தார், அதுவும் உண்மை. அநேக பாடுகள் பட்டு சிலுவை மரணத்தை ஏற்றார். அதேபோல் உண்மையாகவே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். நாம் ஆராதிப்பது உயிருள்ள இயேசுவை. இன்றும் நமக்காக தன் தந்தையிடத்தில் பரிந்து பேசிக்கொண்டு நம்மை வாழ வைக்கும் இயேசுவை. இயேசு இன்றைய வார்த்தையில் கூறுவது, என் உயிரை எடுக்கவும் கொடுக்கவும் யாருக்கும் அதிகாரம் இல்லை, எனக்கு மட்டுமே அதற்கு அதிகாரம் உண்டு என்கிறார் இயேசு. நமது பாவங்களுக்கு கழுவாயாக அவர் தன் ஜீவனை சிலுவைக்கு மனமுவந்து ஒப்புக் கொடுத்தார். பலமுறை இயேசுவை கொல்ல பரிசேயரும் சதுசேயரும் முயன்றனராம், முடியவில்லையே. தன் பிதாவின் வேளையில் தாமே முன்வந்து தன் குற்றமற்ற குருதியை ஒப்புக் கொடுத்தார். இயேசு நமக்காக சிலுவையில் பட்ட பாடுகள் மிக மிக கொடுமையானது என்கின்றனர் விவிலிய ஆராய்ச்சியாளர்கள். நண்பர்களே, அதை வார்த்தையால் விவரிக்க முடியாது. தூஷிக்கப்பட்டார், காரி உமிழப்பட்டார், சவுக்கால் அடிக்கப்பட்டார், தள்ளாடி தரையில் விழுந்தார். இந்த உலகத்தையே படைத்த படைப்பின் பரமன் தம் உயிரை தம் பிள்ளைகளாகிய நமக்காக கொடுத்தபடியால் இதுதான் அன்பு என்று நாம் அனைவரும் புரிந்து கொண்டோம் அல்லவா? நாம் ஒவ்வொரு முறை நன்மை வாங்கும்போது அவருடைய தூய பந்தியில் பங்கெடுக்கின்றோம். அது இயேசுவின் மரணத்தை நினைவுபடுத்துகிறது. இயேசு சிலுவையில் தொங்கிய போது ஏழு வார்த்தைகளை பேசினார். அவற்றை ஒவ்வொன்றாய் இந்த தவக்காலத்தில் தியானியுங்கள் நண்பர்களே. அதில் வல்லமை, ஜீவன், ஆசிர்வாதம், பாதுகாப்பு, வழி அனைத்துமே உள்ளது.
நமது Rosary Prayers சேனலிலேயே இந்த நாற்பது நாட்களும் தினமும் ஒரு சின்ன திருச்சிலுவையை தியானிக்கின்ற ஜெபமும் ஒரு சின்ன சிலுவை பாதையும் இரண்டையுமே பதிவேற்றம் செய்கின்றோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ஜெபியுங்கள், ஆசிர்வதிக்கப்படுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது திருச்சிலுவையின் நிழலிலே இந்த தவக்காலத்தில் நாற்பது நாட்களும் நாங்கள் அமர்ந்து நீர் எங்களுக்காய் பட்ட பாடுகளை, அந்த பாடுகள் வெளிப்படுத்தும் அன்பின் மேன்மையை உணர்ந்து அதன்படி வாழ அருள்தாரும் இயேசுவே, வழிநடத்தும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.